அமேசான் காடுகள் AmazonRainforest உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான மழைக்காடுகளில் ஒன்றாகும். இது தென்னமெரிக்காவில் பெரும்பகுதி பரவியுள்ளது, குறிப்பாக Brazil, Colombia, Peru, Venezuela, Ecuador, Bolivia, Guyana, Suriname மற்றும் பிரெஞ்சு கயானா போன்ற நாடுகளில் உள்ளன. அமேசான் காடுகளின் முக்கிய அம்சங்கள். பரப்பளவு. அமேசான் மழைக்காடு சுமார் 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவில் பரவியுள்ளது. இது உலகின் மொத்த மழைக்காடுகளின் மூன்றிலொரு பங்கு ஆகும். பல்லுயிரினங்கள். அமேசான் காடுகள் பல்வேறு உயிரினங்களின் வீடாகும். இங்கு உலகின் சுமார் 10 விழுக்காடு பல்லுயிரினங்கள் வாழ்கின்றன. இதில் பல சிறப்பு மிக்க வகைகளும் உள்ளன. உதாரணமாக ஜாகுவார், பெரிய புலி, பக்கா மாடு, பல வண்ண பறவைகள், உலர்ந்த ஆமைகள் மற்றும் எண்ணற்ற வெட்டுக்கிளிகள். அமேசான் நதி. அமேசான் மழைக்காட்டின் மையமாக அமேசான் நதி உள்ளது. இது உலகின் நீளமான மற்றும் மிக நீண்ட பிரவாகம் கொண்ட நதிகளில் ஒன்றாகும். அமேசான் நதி 6400 கிலோமீட்டர் நீளத்துடன் உள்ளது. ஆக்சிஜன் உற்பத்தி. அமேசான் மழைக்காடு உலகின் ஆக்சிஜன் உற்பத்தியில் முக்கிய பங்காற்றுகிறது. இதனால் இது புவியின் மூச்சு காற்று என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இருக்கும் மரங்கள் மற்றும் தாவரங்கள் பூமிக்குள் உள்ள அதிக கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதால் இது உலகளாவிய சூழல் மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மழைக்காட்டின் அழிவு. வெட்டல், வனமீட்பு, கனிமங்களின் அகழ்வு மற்றும் விவசாயம் போன்ற காரணங்களால் அமேசான் மழைக்காடுகள் மிகுந்த அழிவுக்கு உள்ளாகி வருகின்றன. இதனால் உலகளாவிய சூழல் மாற்றம், பல்லுயிரினங்களை இழப்பு மற்றும் ஆக்சிஜன் உற்பத்தி குறைவு ஆகியன ஏற்படுகின்றன. மனிதர்கள் மற்றும் இண்டிஜினஸ் சமூகங்கள். அமேசான் மழைக்காடுகளில் பல இண்டிஜினஸ் மக்கள் மற்றும் பழங்குடியினர் வாழ்கின்றனர். அவர்கள் காலம் கழிந்த செம்மொழி, கலாச்சாரம் மற்றும் அறிவியல் முறைகளை இங்கு பாதுகாத்து வருகின்றனர். அமேசான் மழைக்காடு உலகின் இயற்கை வளங்களில் ஒன்றாகவும், அதன் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பான பராமரிப்பு மிகவும் அவசியமாகும். இது உலக சுற்றுச்சூழலுக்கு பெரிய நன்மைகளை அளிக்கிறது மற்றும் பல்வேறு உயிரினங்களுக்கு வீடாக உள்ளது.